Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சாப்பாடு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மலேசியாவோட தேசிய உணவான நாசி லீமான்னு சொல்லுவாங்கங்க. தேங்காய் பால் சாதத்தில் செய்வாங்க. அந்த நாசி லீமா லேமாக் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் வந்து தேங்காய் பால் சாதம் இருக்கும், பொரித்த வேர்க்கடலை வச்சுருப்பாங்க, பொரித்த நெத்திலி கருவாடு வச்சுருப்பாங்க, வெள்ளரிக்காய் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருப்பாங்க. சம்பல் தாங்க இதில் ஹைலைட்டு, சம்பல் வச்சுருப்பாங்கங்க. இப்போ நம்ம இந்த நாசி லீமா எப்படி செய்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம் வாங்க. அவிச்ச முட்டையை கட் பண்ணி 2 வச்சுருப்பாங்கங்க. மொத்தம் இது கூட 5 சைடிஷ் இருக்கும். மெயின் டிஷ்ஷாக தேங்காய் பால் சாதம் இருக்குங்க. இது மலேசியாவில் காலையில் சாப்பிடுவாங்க, எப்போ வேணாலும் சாப்பிடுவாங்க. மலேசியா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர் எல்லாத்துலேயும் ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷுங்க இது. மலேசியாவோட தேசிய உணவுங்க இது வந்து. இது ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம முதல்ல வந்து அந்த நாசி லீமானா நாசினா அரிசிங்க. அதனால் அந்த சாதம் தேங்காய் பால் சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல இன்றைக்கி 3 கப் பச்சரிசி எடுத்திருக்காங்க. இது பேசிக்காக செய்யணுன்னா பச்சரிசியில் தாங்க செய்யணும். தேங்காய் பால் நீங்கள் 3 கப் தேங்காய் பால் எடுத்திங்கன்னா 1.5 கப் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காயை திருவி அதிலேருந்து எடுத்துக்கோங்க. பாண்டான் இலை, உப்பு, எண்ணெய் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூனுங்க. இப்போ நான் இன்றைக்கி குக்கரில் தான் இந்த சாதம் வைக்க போகிறேன். அதனால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 3 கப் பச்சரிசியை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதை இன்றைக்கி நான் ப்ரெஷர் குக்கரில் செய்ய போகிறேன். அதனால் நான் வாஷ் பண்ண அந்த பச்சரிசியை வந்து அந்த குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு தேங்காவிலேருந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. 1.5 கப் தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பால். நான் 3 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு இன்றைக்கி 7 கப், நான் எந்த கப்பால் அரிசி எடுத்தேனோ அதே கப்பால் 7 கப் தேங்காய் பாலோடு சேர்த்து தண்ணியும் எக்ஸ்ட்ரா அந்த தேங்காய் பாலை கழுவி ஊற்றுறேங்க. ஊற்றிட்டு மொத்தம் 7 கப் வச்சுக்கிறேன். இப்போ இதோட ஹைலைட்டே வந்து பாண்டான் இலைன்னு போடுவாங்கங்க. அதுதான் ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இதாங்க அந்த பாண்டான் இலை. இந்த இலையை வந்து நான் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி முடிச்சு போட்டிங்கன்னா நீங்கள் சாதம் வெந்தோடனே இதை ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும். இது வந்து வாசனைக்காக தான் போடுறோம். அதனால் வந்து 2 இது போட்டுக்கலாங்க. இதில் ரெண்டையும் நல்லா ரைஸ்குள்ளே உள்ளே வச்சு நல்லா மூழ்கிற மாதிரி கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி கொடுங்க. இதோடய ஃப்ளேவர் செம்மையாக இருக்குங்க சாதம் வெந்துட்டு வரக்கப்ப. இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா சாதம் நல்லா உதிரியாக வருங்க. ரொம்ப குழஞ்சிடக்கூடாது இந்த சாதத்துக்கு, உதிரியாக தாங்க இருக்கணும். சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து கேஸ்கட் போட்டுக்கலாங்க. கேஸ்கட் போட்டு விசில் போட்டு ஒரு 3 விசில் வந்தால் போதும், சூப்பராக வெந்து வந்துடுங்க. இது இப்போ நமக்கு தேங்காய் பால் சாதம் வந்து நாசிலிமாவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம அதுக்குள்ளேயே சம்பல் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. நான் இன்றைக்கி 30 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க.
அதோட காம்புகளெல்லாம் நீக்கிட்டு பிளஞ்சான்னு சொல்லுவாங்க, இதை போடணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் ப்ரௌன் சுகர், 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி, பூண்டு ஒரு 10 பல், இஞ்சி ஒரு இன்ச்சிலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு வரையும் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெல்லம் வந்து ஒரு கட்டி எடுத்துக்கோங்க. உப்பு சுவைக்கேற்ப. எண்ணெய் தாங்க இதுக்கு அதிகமாக தேவைப்படும். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டு பாண்டான் லீஃபுங்க. இப்போ நம்ம முதல்ல சம்பல் செய்கிறதுக்கு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற காய்ந்த மிளகாயில் இருக்கிற உள்ள சீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீக்கிக்கணுங்க, இல்லைன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இதே மாதிரி கட் பண்ணி ஒரு ஒரு மிளகாய் உள்ளே இருக்கிற சீட்ஸை வந்து ரொம்ப சுத்தமாக ஆக்கணும்னு இல்லை, ஒரு சில சீட்ஸ் இருந்தால் ஓகே. ரொம்ப அதிகமான சீட்ஸ் இருக்கிறப்ப நீங்கள் நீக்கிட்டு செஞ்சிங்கன்னா தான் சம்பலில் வந்து அதோட காரத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இல்லாத நம்ம எப்படி எதிர்பார்க்குற டேஸ்ட்டு கிடைக்குங்க. இதே மாதிரி நம்ம இந்த காஞ்ச மிளகாவில் இருக்கிற அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டேங்க. நீக்கிட்டு தண்ணி வந்து அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம சீட்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, விதையெல்லாம், அந்த காய்ந்த மிளகாயெல்லாம் நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. நம்ம இப்போ அரைக்க போகிறோம். அது நல்லா ஊறி இருந்தால் தான் நமக்கு அரைக்கக்கூடிய பேஸ்ட்டு வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சிங்க. நான் ஒரு பிளெண்டர் எடுத்துக்கிறேன். அந்த பிளெண்டரில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற காஞ்ச மிளகாக விதையெல்லாம் நீக்கின காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு 10 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிறேங்க. இஞ்சி ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. இதுக்கு பேசிக்காக புளி வந்து யூஸ் பண்ணுவாங்க. புளி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சுருக்கலாம், ஒரு வாரம் போல். நான் உடனே யூஸ் பண்ணுறதுனால தக்காளி யூஸ் பண்ணிக்கிறேங்க. இது கூட எண்ணெய் 2 டீஸ்பூன் ஊற்றிக்கிங்க. இப்போ இந்த பிளஞ்சான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த சம்பல் செய்கிறதுக்கு இது தாங்க ரொம்ப முக்கியமானது, பிளஞ்சான்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு சிறிய பீஸ் நான் எப்படி உடச்சி போகிறேன்னு பாருங்கள், அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அதை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு பிளெண்டரில் நல்லா வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. இதை இப்போ வந்து ஒரு ஓரமாக அதை வச்சிடலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெத்திலி கருவாடை வந்து சம்பலுக்கு யூஸ் பண்ணோம். அந்த நெத்திலி கருவாடை சுடுதண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. ஒரு பவுலில் ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா அதில் ஊற வைங்க. ஊற வச்சு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற உப்பெல்லாம் வந்துடுங்க. இதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கணுங்க. எடுத்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் அந்த நெத்திலி கருவாடில் எந்த வாடையும் எல்லாம் போய் நல்லா நமக்கு க்ளீனாக கிடைக்குங்க. இப்போ ஒரு இடிக்கல் எடுத்து வச்சுக்கிங்க. சம்பலுக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம நெத்திலி கருவாடு யூஸ் பண்ணுறாங்க. அந்த நெத்திலி கருவாடை நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா இடித்து எடுத்தாச்சு. இப்போ நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேன். வாணலில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு மீதி இருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணால் தக்காளியும் நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். தக்காளி வெங்காயமும் நல்லா மாவு மாதிரி நைஸாக வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கிற ஒரு 3 ஸ்பூன் அளவு வரக்கூடிய நெத்திலி கருவாடை ஆட் பண்ணிக்கலாங்க. இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கதை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதங்க விடுங்க. வதங்கிட்டு இப்போ நம்ம வாசனைக்காக பாண்டான் இலைகளை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திங்கன்னா நீங்கள் திரும்ப எடுக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இந்த சம்பலுக்கு முக்கியம் பாண்டான் இலைகள் சேர்க்கணுங்க. அப்போ தான் அதோடய வாசனை நல்லா நமக்கு கிடைக்கும். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வரமிளகா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பிளஞ்சான், எண்ணெய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா சேர்த்தாச்சுங்க. நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி அந்த இதை கழுவி ஊற்றிக்கிங்க. பிளெண்டரை வந்து கழுவி ஊற்றிங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்குங்க. இது ஒரு 20 நிமிஷம், 15லேருந்து 20 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நம்ம ஊற்றிருக்க சம்பல் வந்து நம்ம எவ்வளோ அளவு வச்சுருக்கோமோ அதில் பாதி அளவாக நல்லா சுண்டி வரணுங்க. அப்போ தான் அது கரெக்டாக ரெடியாகும் நமக்கு. இடையில இடையில நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டு இருக்கணுங்க. ப்ரௌன் சுகர் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. சம்பலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி அடி பிடிக்காத அளவுக்கு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ ஓரலாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் எண்ணெய். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை வந்து ஒரு 2 பீஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வரும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு 20லேருந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. அதோட சம்பல் கலர் எப்படி மாறி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. நல்லா நமக்கு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துச்சு. சம்பல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து வச்சிடலாங்க. நமக்கு சூப்பரான சம்பல் வந்து தயாராகிடுச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிறேங்க. வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை வந்து பொரித்து எடுத்துக்கலாங்க.
நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வரணுங்க. அது வெடிக்கும், வெடிக்கிற சவுண்டு உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு பொரிஞ்சுதுன்னா இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. நாசி லிமாவுக்கு தேவையான வேர்க்கடலை வந்து நம்ம பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்து அதே எண்ணெயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நெத்திலி கருவாடு இருக்குது பார்த்தீங்களா,
வேர்க்கடலையை பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம சுடுதண்ணியில் அலசி வச்சுருக்க அந்த நெத்திலி கருவாடை ஆட் பண்ணி நல்லா மொறுமொறுன்னு வர வரையும் வறுக்கணுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வறுத்திங்கன்னா அது நல்லா ப்ரௌன் கலர் ஆகி நல்லா மொறு மொறுன்னு நமக்கு பல்லில் கடிச்சா முறுக்கு மாதிரி நல்லா கருக்குன்னு சவுண்டு வரணுங்க. அந்த அளவுக்கு வர வரையும் அதை பொரித்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம நெத்திலி கருவாடும் பொரிச்சாச்சுங்க. இப்போ வந்து ஒரு 5 முட்டையை வந்து வேக வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா முட்டையை சேருங்க. அப்போ தான் முட்டை எந்த டேமேஜும் இல்லாத நமக்கு வெந்து வருங்க சீக்கிரமாக. இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 4 முட்டை நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. 4 முட்டை ஆட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் முட்டை ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துல நல்லா வெந்து வந்துடுங்க. வெடிக்க ஆரம்பிச்சதுனாலே முட்டையோட ஓடு வந்து நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ நமக்கு முட்டையும் ரெடி ஆகிடுச்சிங்க. அது ஆறட்டும். இப்போ நம்ம முதல்ல தேங்காய் பால் சாதம் வச்சோம் பார்த்தீங்களா, அது நமக்கு 3 விசில் வந்து ரெடியாக இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் வாங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. ஏரெல்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிட்டு தாங்க ஓப்பன் பண்ணணும் ப்ரெஷர் குக்கரை. இப்போ நம்ம போட்டிருக்க அந்த பாண்டான் இலைகளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க, எடுத்துடலாங்க. அதோட வாசனை சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்றப்ப நீங்கள் அந்த வாசனையை உணரலாங்க. இப்போ நான் அந்த பாண்டான் லீஃப் இலைகளை வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ சாப்பாடை வந்து உங்களுக்கு நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ உதிரி உதிரியாக எவ்வளோ பொல பொலப்பாக வந்திருக்கு பாருங்கள். அந்த எண்ணெய் சேர்க்கவும். இதாங்க ஒரிஜினலான தேங்காய் பால் சாதம். நாசி லேமாக்கு இப்படி தாங்க செய்வாங்க. இப்போ இது நமக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க நமக்கு சூப்பரான மலேசியன் நாசி லீமா வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.